பொம்மி சித்தா சீரியலில் இப்போ ராட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம ராணி வந்து தாமரக்கா வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. எனக்கு என்னடியே ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது நடந்ததெல்லாம் சொல்லி முடிச்சிடுறாங்க. என்னது இப்படியெல்லாம் நடந்துச்சு? ஆமாக்கா, இந்த வீட்டில் வந்து அடுத்தடுத்தது என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சுத்தமாக புரியலை. எனக்கு தெரிஞ்சு அந்த சில்பாவோட வேலையாக இருக்குமோன்னு தான் தோணுதுன்னு அந்த இடத்துல வந்து நம்ம ராணி வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டவன் வந்து பேரதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்னது சில்பாவா? ஏய் இப்போ நம்ம என்னடி பண்ண போகிறோம்? ஏற்கனவே வந்து நளினியெல்லாம் வந்துட்டு போனோம், இப்போ சில்பாவும் வர வச்சுட்டாங்களா, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு தெரிலன்னு சொல்லி பேரதிர்ச்சியாக இருக்கிறப்ப வேறு வழியே இல்லை, நம்ம சாமியார் வந்து கூப்பிட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம ராணி என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம நம்பூதிரி வீட்டில் ஒரு பிரச்சனை இருக்குது கரெக்டாக அப்படின்னு சொல்லிடுறாங்க. இரு நான் என்னோடய ஞான திருஷ்டியில் வந்து பார்க்குறேன்னு சொன்னோன்னே ஏதோ ஒரு வீட்டில் ஒரு பிரச்சனையாக இருக்குது, அது நேரில் வந்தால் மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லும்போது வந்து காலையில் பொழுது வந்து விடியுது. ஷில்பா வந்து தண்ணி மூலியமாகவே வந்து அப்படியே வந்துக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நம்பூதிரி வரதை பார்த்தோன்னு வந்து உள்ளுக்குள்ளே வந்து போயிட்டாங்க. வேறு லெவலில் மாயாச்சலமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். நம்பூதிரி வரப்போகிறாங்க, அதனால் எப்படி இருந்தாலும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சார்ட் அவுட் ஆகிடும். நேற்று நம்ம வீட்டில் வந்து ஏதோ ஒரு பிரச்சனையாகிட்டு இருந்துச்சுல்ல, அதையெல்லாம் ஷார்ட் அவுட் பண்ணிடுவாங்கன்னு சொல்லி ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இத்தனை நாளாக சித்தார்த் வந்து நம்பாமல் இருக்காங்க. ஆனால் இப்போ எல்லாம் வந்து மாயாச்சாலமாக நடந்துகிட்டு இருக்கனால கண் எதிர சரி வரட்டும் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்பூதிரி எடுத்தோன்னே வந்து வீட்டுக்குள்ளே வரப்போ அவங்கள வேற ஒரு திசையை நோக்கி வந்து ஏதோ இழுக்குது அந்த இடத்துல. சரி பிரச்சனை வீட்டுக்குள்ளே இல்லை, வீட்டுக்கு வெளியே தான், சரி நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி தான் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல நம்ம நம்பூதிரி. சாமியார் என்ன வீட்டுக்குள்ளே வராமல் சைட்லேயே பார்த்துட்டு இருக்காரு. பாத்தியாப்பா யாருமே எதுவும் சொல்லவே இல்லை, அப்படி இருக்கும்போது அவருக்கே தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லும்போது என்னால் பிரச்சனையை வந்து யூகிக்க முடியுது. அந்த கிணத்துலேருந்து ஏதோ ஒரு பொருள் வந்து எடுத்தாங்களா? ஆமாம் சாமி எடுத்தாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. நம்ம ராணிலேருந்து எல்லாரும் இப்போ என்ன இருக்குது ஏது இருக்குன்னு பார்த்துடலாம், உண்மையிலேயே அங்கே வேறு எதுவும் பிரச்சனை இருக்கான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு பட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க ஒட்டுமொத்த குடும்பமும். சரின்னு சொல்லிட்டு கிட்டக்க வந்து போகிறப்ப அவங்களால போக முடியாத அளவுக்கு ஏதோ ஒரு சக்தி வந்து தடுக்குது. நம்ம சில்பா தான் வந்து தடுக்கிறாங்க. ஏன்னா நீ கிட்டக்க வந்து பார்த்துட்டேன்னா என்ன இந்த இடத்த விட்டு துரத்திடுவேன், நான் இந்த இடத்த விட்டு போகவே மாட்டேன், எல்லாரையும் பத்திரமா வந்து அமுச்சு வைக்காமல் நான் விடவே மாட்டேங்கிற மாதிரி தான் ஷில்பா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதுக்கு நம்ம வேறு லெவலில் வந்து பூஜை வந்து பண்ணணும், அப்படி பண்ணால் மட்டும்தான் இந்த இடத்துலேருந்து நம்மளால் தப்பிக்க முடியும். ஏன்னா இவ ரொம்ப வந்து கோபமாகவும் இருக்கா, இந்த குடும்பத்தை பழி வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கா, அதனால தான் சொல்கிறேன்னு நம்பூதிரி வந்து சொல்கிறாங்க. உண்மையாக சொல்கிறீங்க? ஆமாம் உண்மையாக தான் சொல்கிறேன்னு சொல்லி அந்த இடத்துல நடந்ததெல்லாம் நேரில் வந்து பார்த்த மாதிரியே வந்து பேசுகிறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து ராணி நல்லபடியாக ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்லி அந்த கிணத்தை சுற்றி 4 போஸ்ட் வந்து ஊன்றாங்க. ஊனிட்டு 4 சைடு வந்து மந்திரக்கட்டை வந்து வந்துருச்சு. அப்படியே வந்து கட்டிக்கிட்டே இருக்காங்க.
4 சைடும் கட்டி முடிச்சோன்னா இனிமேட் இதுலேருந்து யாராவது ஒருத்தர் உள்ளே இருந்திருந்தாலும் வெளில வரத்துக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். இருப்பினும் நீங்கள் எல்லோரும் கொஞ்சம் உஷாராகவே இருங்க இந்த 3 நாள் வரக்கூடிய 3 நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சு? நேற்று தான் உங்கள் வீட்டில் தான் இது மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்குல்ல, இது தாமரை மூலியமாக தான் நடந்திருக்குன்னு அப்போ தான் அவங்களே வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. அச்சச்சோ என்ன சாமிஜி இப்படி சொல்கிறீங்க? நான் தான் சொன்னல, அப்படியே இந்த கட்டை தாண்டி வந்தாலும் உங்கள் எல்லாருக்கும் வந்து பாதுகாவலனாக இருக்கிறதுக்கு நான் ஒரு தாயத்து தரேன், அந்த தாயத்தை வந்து கட்டிக்கங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து நம்பூதிரி வந்து பேசுகிறாங்க. தாயத்தை கட்டினா ஓகே, ஆனால் அது வரைக்கும் நான் பார்த்துக்கிறேன் எதுவாக இருந்தாலும். அதான் சாமிஜி இவ்வளோ வந்து தூரமாக சொல்கிறாருல, நமக்காக எது வேணாலும் சொல்லுவார், எதுக்கும் கவலைப்படாதீங்கிற மாதிரி தான் ராணி வந்து பாசிட்டிவாக வந்து பேசுகிறாங்க. அப்போன்னு பார்த்து தமன்னா கேங்கெல்லாம் வந்து பாட்டமாயிட்டாங்க. என்னது எல்லாத்தையும் வந்து கண்டுபிடிச்சிட்டே இருக்காங்க. நல்ல வேளை தமனா கடைசி நேரத்தில் வந்து நம்ம தப்பிச்சிட்டோம், இல்லாட்டி பெரிய பிரச்சனையில் வந்து மாட்டியிருப்போம். இப்போ என்ன பண்ண போகிறோம்னு தெரியலையே. சில்பா வந்து கொஞ்சம் ஓவராக தான் பண்ணிகிட்டு இருக்கா, அவளை கூப்பிட்டு வச்சு பேசணும், பேசினா மட்டும்தான் நமக்கு உதவி செய்வா, இல்லாட்டி நமக்கே வந்து வில்லங்கமாயிடுங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.